ஓம் பெரியவா சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எதிரிகள் தொல்லை நீங்க இன்று இந்த ஒரு பொருளை எரியுங்கள், கண் திருஷ்டிகள் வைத்தெரிச்சல்கள் விலகும் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்கிறேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், இந்த கண் திருஷ்டி எப்படி கண்டுபிடிப்பது, இதை எப்படி நீக்குவது அப்படிங்கிறத பற்றியும் எதிரிகள் தொல்லைகள் நீங்குவதை பற்றியும் தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த கண் திருஷ்டியை பெருசாக பொருட்படுத்தவே மாட்டாங்க. அதெல்லாம் அந்த காலம்ப்பா, இங்கே இப்பெல்லாம் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையவே கிடையாது. கண் திருஷ்டிகள் உண்டு. அதான் ஒருத்தங்க பழமொழி கூட சொல்லுவாங்க நம்முடைய முன்னோர்கள், கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க ஃபேமிலியா எங்கேயாவது ரெடி ஆகி வெளியில போறீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் சொல்லுவாங்க, இவங்க பாருப்பா நல்லா டிப் டாப்பா கிளம்பி எங்கேயோ கிளம்பிட்டாங்க அப்படிம்பாங்க. அதுவும் ஒரு கண் திருஷ்டி தான். வீட்டுக்கு ஏதாவது புதுசா ஒரு பொருள் வாங்கியிருப்பீங்க, இவங்க மட்டும் புதுசு புதுசா பொருள் வாங்குறாங்க, எங்கிருந்து தான் பணம் வருதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் கண் திருஷ்டி தான். இது மாதிரி விஷயங்கள்ல கூட நம்மளுக்கு கண் திருஷ்டிகள் வரும். யாராவது நம்ம வீட்டுக்கு உறவினர்களோ இல்லை அக்கம் பக்கத்தினரோ நம்ம வீட்டுக்குள்ளார வருவாங்க, வந்து நம்ம வீட்டில் நிறைய பொருள் வாங்கி வச்சிருப்போம். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கிட்ட நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளார கொஞ்சம் பொறாமைப்படுவாங்க. இது மாதிரி எல்லாம் நம்மளுக்கு வந்து கண் திருஷ்டிகள் ஏற்படும். இந்த கண் திருஷ்டிகள் ஏற்படுவதை நம்ம எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வீண் வாக்குவாதங்கள் வரும், திடீர்னு மருத்துவ செலவுகள் வரும், காரிய தடைகள் வரும். இவ்வாறு நம்ம வீடுகளில் நடந்துட்டு இருக்குது தொடர்ந்து அப்படின்னாலே வீட்டில் கண் திருஷ்டிகள், எதிர்மறை ஆற்றல்கள் நிறைந்து இருக்கின்றன அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கு அது போகிறதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு அக்கம் பக்கத்திலேயாக இருக்கலாம், இல்லை நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்திலேயாக இருக்கலாம். நம்மளுக்கு தெரிந்தோ தெரியாமலேயோ நிறைய எதிரிகள் நம்மளுக்கு இருப்பாங்க. நம்ம கிட்ட நல்லவங்களாட்டம் நம்ம கிட்ட பழகுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளார கொஞ்சம் பொறாமப்பட்டுட்டு நம்ம மேலே வந்து ஏதாவது இவ எப்படி முன்னேறக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் இல்லாத ஏதாவது செய்வாங்க. இது மாதிரி உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய எதிரிகள் இருக்கிறாங்கன்னாலும் தாராளமாக நீங்கள் இந்த விஷயத்தை செய்யலாம்.
உங்களுக்கு உங்கள் எதிரிகளுடைய பேர் தெரிந்தால் ரொம்ப விசேஷம். இல்லை தெரியல அப்படின்னா நீங்கள் நான் சொல்கிற முறையில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாமா? முதல்ல ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. சின்னதோ பெருசோ ஏதோ ஒரு நோட்டு, ஒரு பேப்பர், ஒயிட் கலர் பேப்பர் அது இருந்தால் போதும். ரூல் இல்லாமல் அன்ரூல் பேப்பராக எடுத்துக்கோங்க. அப்புறம் கற்பூரம் ஒரு 2-3 எடுத்து அதை நல்லா பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிட்டு உங்களுடைய ஆள்காட்டி விரலால் தொட்டு அந்த கற்பூர பொடி இருக்குது இல்லைங்களா, அதை தொட்டு உங்களுடைய எதிரிகளின் பேர் இனிஷியல் தெரிந்தால் இனிஷியலோடு எழுதுவது மிகச் சிறப்பு. இல்லைங்க எனக்கு யார் இவங்க தான் எதிரின்லாம் எனக்கு தெரியல, எல்லாருமே என்கிட்ட நண்பர்களாக தான் பழகுறாங்க, ஆனால் யார் செய்கிறாங்கன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, எதிரிகள் தொல்லை நீங்க வேண்டும், இவர்களினால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி நீங்கள் எழுதி கொள்ளலாம். அந்த பேப்பரில் இந்த கற்பூர பொடியை தொட்டு நீங்கள் எழுதுங்க. எழுதும்போது எதுவுமே தெரியாத மாதிரி தான் இருக்கும், ஆனால் நீங்கள் எழுதுங்க, பரவாயில்ல. எழுதிட்டு இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னா நல்லா மடிச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி வந்து என்ன பொருளை அந்த பேப்பரில் வைக்கணும் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் வெண்கடுகு. நீங்கள் இப்போ அந்த பொடியை தொட்டு, கற்பூர பொடியை தொட்டு அவங்க பேரை எழுதிட்டு அந்த பேப்பர்லேயே ஒரு ஸ்பூன் வெண்கடுகு போட்டுக்கோங்க. வெண்கடுகு போட்டு அந்த வெண்கடுகு கீழே சிந்தாதவாறு அந்த பேப்பர்லேயே நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சிட்டு இதை அப்படியே உங்கள் வீட்டுக்கு வெளியில் போய் வாசலில் போய் எரிச்சிருங்க. நீங்கள் அதை வந்து எரிச்சிட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம உங்கள் வீட்டுக்குள்ளார வந்துடணும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த கற்பூரம் நம்ம எதிரிகள் பேரை எழுதியிருக்கிறோம். இந்த வெண்கடுகு என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த வெண்கடுகு எப்படி தெரிச்சு பொடி பொடியாகி தூளாகி போகிறதோ அதே மாதிரி உங்களுடைய எதிரிகளும் பொசுங்கி தூள் தூளாகி போவார்கள். உங்களுக்கு வரக்கூடிய தடைகளும் விலகிவிடும். இவ்வாறு செய்யும் போது எதிரிகளினால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் கண் திருஷ்டிகள், கண் பார்வைகள், வயித்தெரிச்சல் இது அனைத்தும் பொடி பொடியாக்கிவிடும். தினமும் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அதை செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த எதிரிகளினால் ஏற்படக்கூடிய தடைகள் விலகும், அவர்களால் ஏற்படக்கூடிய கண் திருஷ்டிகள் விலகும், உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இதை நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. இதை நம்பிக்கையோட வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை செய்யணும். ரொம்ப ஈஸி. இதற்கு வந்து ரொம்ப ஒரு அமௌண்ட்டு செலவு பண்ணியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. வெண்கடுகு ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கினா கூட போதும். நம்மளுக்கு நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், பூஜைகள் கடைகள்லையும் பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய கடைகள்லையும் இந்த வெண்கடுகு கிடைக்கும். ஒரு 20 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கிட்டீங்கன்னாலே போதுமானது.
ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. 2-3 கற்பூரம் நல்லா நுணுக்கிக்கோங்க. நல்லா பொடி பண்ணிங்கன்னா அது பொடியாயிரும். அதை உங்கள் ஆள்காட்டி விரல்ல உங்களோட எதிரிகள் பேரை எழுதிக்கோங்க. எந்த பிரச்சனைகளும் இவர்களால் எனக்கு எந்த தடைகளும் வரக்கூடாது அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஒரு ஸ்பூன் வெண்கடுகு அதில் வைக்கிறீங்க. அதை மடித்து உங்கள் வீட்டு வாசலில் வெளியில் போய் நீங்கள் எரிச்சிருங்க. இவ்வளவுதான். ரொம்ப எளிமையான. இதற்கு நேர செலவோ பொருள் செலவோ பணச்செலவோ எதுவுமே ஏற்படாது. ஆனால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு ரொம்பவே அதிகம். எதிரிகளினால் ஏற்படக்கூடிய தடைகள் விலகும். உங்கள் முன்னேற்றத்திற்கு அவர்களால் தடைகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னா அந்த தடைகள் விலகி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நீங்கள் இதை செய்யலாம். இதை நான்வெஜ் செஞ்சுருந்தா சாப்பிட்ருந்தா நாம் செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. பரவாயில்ல, இதை செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் நீங்கள் இதற்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.